ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டித் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால், அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே, ஆமென்.
லூக்காஸ் 21:34. உங்கள் உள்ளங்கள் குடிவெறி களியாட்டத்தாலும் இவ்வுலக வாழ்க்கைக்குரிய கவலையினாலும் மந்தம் அடையாதவாறும் அந்நாள் திடீரென வந்து ஒரு கண்ணியைப் போல் உங்களை சிக்க வைக்காதவாறும் எச்சரிக்கையாய் இருங்கள்.
நல்லவர்களாய் இருப்பதை விட எப்பொழுதும் நல்லவர்களாய் வாழ்வது அரிது. குறிக்கோளுடன் செய்யும் செயலுக்கும் சாதாரணமாக செய்யும் செயலுக்கும் இருக்கும் வேறுபாட்டை அனுபவத்தில் அறிந்திருப்போம். குறிக்கோளுடன் செய்யும் பொழுது கவனச்செறிவு கூடுகிறது, உழைப்பு திட்டமிடல் அதிகமாகிறது, இறுதி பலன் மிகுந்த பயனை தருகிறது. எதை செய்யக்கூடாது என நினைக்கிறோமோ அப்பொழுதுதான் அதற்கான சோதனை அதிகமாக இருக்கும். உதாரணமாக, அலைபேசி அதிகமாய் பயன்படுத்தக்கூடாது என முடிவெடுக்கும் பொழுதுதான் அதிகம் பயன்படுத்தும் சூழல் ஏற்படும். அதுபோலவே ஆன்மீக வாழ்விற்கான புனித பாதையில் பயணிக்க ஆசைப்படும் பொழுது, முயலும் பொழுது ஒவ்வொரு அடிக்கும் இருமடங்கு சறுக்கல் இருக்கும். 100 முறை தோற்றாலும் இன்னும் என முயற்சிப்போரே உண்மையான ஆன்மீகவாதி. தீமை செய்ய தூண்டும் எண்ணத்தை விட நல்லவர்களாய் வாழ்ந்து என்ன பயன் என்று நினைக்க வைக்கும் தூண்டலே நல்லவர்களுக்கு அழகை வைக்கும் கண்ணி. கவனமாயிருந்தால் ஆன்மாவை காத்து கொள்ளலாம். ஜெபம். இயேசுவே, நிலையற்றதில் மனம் ஈடுபடாமல் இருக்கவும், நிலையானவற்றில் கொள்ளும் ஆர்வம் மந்தமாகி விடாமல் இருக்கவும் அருள் தாரும். ஆமேன்.
சனிக்கிழமை காலை ஜெபம். இயேசுவின் மதுரம் பொருந்திய இருதயமே, அடியேன் உம்மை என்றென்றைக்கும் மென்மேலும் நேசிக்க அனுகிரகம் செய்தருளும். நீ படுக்கையை விட்டு எழுந்திருக்கிற போது உனது முதல் செயல் நமது இருதயத்தை வணங்குகிறதாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் அச்சிஷ்ட மெக்தில் அம்மாளுக்கு திருவுளம் பற்றினார். ஜெபத்தில் முழு நம்பிக்கையோடு தன்னை தேவ காவலுக்கு ஒப்பு கொடுக்கிறவனை கைவிடுகிறதில்லை என்று அச்சிஷ்ட ஜெர்துத் அம்மாளுக்கு வெளிப்படுத்தினார். ஓ இயேசுவே, வசந்த காலத்தில் வீசும் காற்று குளிர்ச்சியை தந்து இன்பம் தருவது போல அருட்சுனையால் எல்லா நன்மைகளையும் ஆனந்தங்களையும் தருகிற உமது இருதயத்தை வணங்கி நமஸ்கரித்து போற்றி புகழ்கிறேன். ராத்திரியில் என்னை காப்பாற்றியதற்காகவும் எனக்காக பரமபிதாவுக்கு நன்றி அறிந்த புகழ் புரிந்ததற்காகவும் என் இருதயம் பலம் கொண்ட மட்டும் உமக்கு நன்றி அறிந்த நமஸ்காரம் செய்கிறேன். எனது மதுரம் பொருந்திய அன்பே, காலை பலியாக என் இருதயத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். அதை உமது இரக்கம் பொருந்திய இருதயத்தில் வைத்து அதில் உமது தேவ ஏவுதல்களை பொழிந்து உமது பரிசுத்த அன்பை அதில் கொளுத்த உம்மை மன்றாடுகிறேன்.
மகா இரக்கம் நிறைந்த இயேசுவே, நீர் சிலுவையில் உமது ஆத்துமத்தை பிதாவுக்கு ஒப்பு கொடுத்த அன்புக்கு ஐக்கியமாக என் ஆத்துமத்தை உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். உமது மாசற்ற அயவங்களோடு ஐக்கியமாக என் சரீரத்தை சகல அயவங்களையும் உமக்கு ஒப்பு கொடுக்க இந்நாளில் அவைகளை உம்முடைய ஸ்தோத்திரத்திற்காக அசையும்படி மன்றாடுகிறேன். அன்பு நிறைந்த இயேசுவே, உம்மை நோக்கி பெருமூச்சு விட்டு இன்று ஆத்மத்தினுடையும் சரீரத்தினுடையும் சகல கிரிகைகளையும் உம்மை பற்றி உமக்காக செய்யப்பட மன்றாட நான் தேவரீரோடு இப்பொழுது செய்கிற உடன்படிக்கையை கையேற்ற கெஞ்சுகின்றேன். அது என்னவென்றால், நான் வானத்தை அண்ணாந்து பார்க்கும்போது உமது திரு லட்சணங்களை கண்டு மகிழ்ந்து உமது உத்தம தாசர்களோடு நான் நித்திய காலம் வாழ ஆசிப்பதாக வைத்து கொள்ளும். நான் என் கண்களை திறக்கும் போதும் மூடும் போதும் தேவரீர் செய்தருளிய பரிசுத்த கிரியைகளையும் வானத்திலும் பூமியிலும் இருக்கிற உமது தாசர்கள் செய்ய போகிற சகல நற்கிரியைகளையும் கண்டு மகிழ்ந்து அவைகளை நான் கண்டு பாவிக்க ஆவலோடு ஆசைப்படுவதாக வைத்து கொள்ளும். நான் மூச்சு விடும் போதெல்லாம் உலக ஆடம்பரம் தொட்டு உமக்கு விரோதமாய் கட்டிக்கொள்ளப்பட்ட சகல பாவங்களையும் நான் அருவருத்து தள்ளுவதாக வைத்து கொள்ளும். நான் கையாலாகிலும் காலையாகிலும் அசைக்கும் பொழுது நான் உமது சித்தத்திற்கு எல்லாவற்றையும் ஒத்து நித்தியத்திற்கும் நியாயத்திற்கும் என் மனது உமது சித்தத்திற்கு ஒத்திருக்க நான் விரும்புவதாக வைத்து கொள்ளும். இந்த உடன்படிக்கையை உமது 5 திருக்காயங்களின் முறிவுகளால் முத்திரையிடுகிறேன். ஆண்டவரே, உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன். விடியற் காலத்தில் என் வேண்டுதல் உம் சந்நிதிக்கு மட்டும் வரக்கடவது. என் நாவில் உமது தோத்திரம் நிறைந்திருக்க கடவது. நான் உமது மகிமையை பாடி நாள் முழுவதும் உமது மகத்துவத்தை பாராட்டுவேனாக. ஆண்டவரே, என் பாவத்தை பாராமல் உமது முகத்தை திருப்பிக் கொண்டு என் அக்கிரமங்களை நிர்மூலமாக்கியருளும். சர்வேசுரா, பரிசுத்த இருதயத்தை என்னிடத்தில் உண்டு பண்ணியருளும். சரீர புலன் நாட்டம் கொண்ட என் புத்தியை புதுப்பித்தருளும். என்னை உமது சந்நிதியிலிருந்து தள்ளிவிடாதையும் உமது இஸ்பிரித்து சாந்துவை என்னிடத்திலிருந்து பறித்து கொள்ளாதேயும். உமது இரட்சணியத்தின் ஆனந்தத்தை எனக்கு தந்தருளும். சரியான புத்தியை தந்து என்னை திடப்படுத்தியருளும். ஆண்டவரே, உமது திருநாமத்தில் எங்கள் மகிமை அடங்கியிருக்கிறது. நீரே பரலோகத்தையும் பூலோகத்தையும் சிருஷ்டித்தவர். இன்று யாதொரு பாவத்தில் விழாதிருக்க உமது அனுக்கிரகத்தை தந்தருளும். ஆண்டவரே, எங்கள் பேரில் தயவாயிரும். ஆண்டவரே, உமது தயை எங்கள் பேரில் இறங்கக் கடவது. அதுவென்னவெனில், உமது நம்பிக்கையை வைக்கின்றோம். ஆண்டவரே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். என் அபயக்குரல் உமது சந்நிதி மட்டும் வரக்கடவது.
அச்சிஷ்ட மாதாவே, என் ஆண்டவளே, நான் இன்று வரப்பிரசாதத்தில் தனவானும் துர்க்குணங்களையும் பாசங்களையும் உலகம் பசாசு சரீரத்தை வெல்வதில் தீரனுமாகிய காமம், குரோதம், உலோபம், மோகம், மதம், பிறர் நிந்தை, அச்சம், காய்மகாரம் முதலிய விவகாரங்களில் ஜெயம் அடைய செய்யும். சகல சமணசுகளே, என் காவலரான சமணசுகளே, சகல அச்சிஷ்டவர்களே, நான் பேர் கொண்டிருக்கிற அச்சிஷ்டவரே, நான் இன்று உட்பகையை வென்று தீமைக்கு நன்மை செய்து ஆசைகளை அடக்க தவம், தூய்மை, வீரம் கொண்டு தியானம் போக அடைய எனக்காக ஆண்டவரிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். பிரார்த்திக்க கடவோம். ஓர் ஏழை பெண் பிள்ளைக்கு தரிசனையாக களங்கமில்லாத கன்னித்தாயே, தேவரீர் எங்களுக்கு அறிக்கை செய்த பிரகாரம் நாங்கள் பாலகருக்கு அடுத்த தாழ்ச்சி குணமுள்ளவர்களாய் இருக்க தயை செய்யும். நாங்கள் கட்டிக்கொண்ட பாவங்களுக்கு தபசு செய்து பாவத்தை முழுவதும் விட்டு மென்மேலும் புண்ணியங்களால் உயர ஆண்டவரை மன்றாடும். நாங்கள் தப்பாத மோட்ச முடிவு பெற பாத்திரவான்கள் ஆகும் பொருட்டு உமது திரு இருதயம் எங்களை நோக்கவும் எங்களுக்கு ஏராளமாய் அருள்மழை பொழியச் செய்யவும் உம்மை பார்த்து பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஆமென்.
ஊர் போற்றும் பார் போற்றும் மாதாவே, எல்லார்க்கும் எல்லாமும் தாய் நீயே. ஊர் போற்றும் பார் போற்றும் மாதாவே, எல்லார்க்கும் எல்லாமும் தாய் நீயே. உலகத்தின் கதிரொளியே, எங்கள் உள்ளத்தில் நீ என்றும் நிலவொளியே. இதயத்தின் இசையொலியே, எங்கள் இல்லத்தில் இரவாத சுடரொளியே. வலி ஒன்றும் இல்லை, இடரென்றும் இல்லை, வழிதோறும் நீ வந்தாலே.
ஊர் போற்றும் பார் போற்றும் மாதாவே, எல்லாருக்கும் எல்லாமும் தாய் நீயே. ஊர் போற்றும் பார் போற்றும் மாதாவே, எல்லாருக்கும் எல்லாமும் தாய் நீயே.
உம்மோடு உறவில்லா உயிரில்லையே, உலகத்தை காப்பாற்றும் எம் அன்னையே. விண்ணோடும் மண்ணோடும் மலர்ந்தவளே, மனம் வீசும் முல்லை நீ மரியாளே. வருங்காலம் என்றும் வளமாக மாறும், வருங்காலம் என்றும் வளமாக மாறும், வழிதோறும் நீ வந்தாலே.
ஊர் போற்றும் பார் போற்றும் மாதாவே, எல்லாருக்கும் எல்லாமும் தாய் நீயே. ஊர் போற்றும் பார் போற்றும் மாதாவே, எல்லாருக்கும் எல்லாமும் தாய் நீயே.
தாய்மைக்கு தாயான தாரகையே, தரணிக்கு நீ என்றும் தானியமே. பூலோகம் நீரின்றி காய்ந்தாலுமே வற்றாது எப்போதும் உன் பாசமே. வரம் வேண்டி நின்றோம் வர வேண்டும் தாயே, வரம் வேண்டி நின்றோம் வர வேண்டும் தாயே, வழிதோறும் நீ வந்தாலே.
ஊர் போற்றும் பார் போற்றும் மாதாவே, எல்லாருக்கும் எல்லாமும் தாய் நீயே. ஊர் போற்றும் பார் போற்றும் மாதாவே, எல்லாருக்கும் எல்லாமும் தாய் நீயே. ஊர் போற்றும் பார் போற்றும் மாதாவே, எல்லாருக்கும் எல்லாமும் தாய் நீயே.